நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிர்.
இப்போ எதுக்கு டீ என்ன அப்படி பார்க்க? எப்படி பார்க்கேன்? முட்டை கண்ணி ஏட்டி ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. இப்போ எதுக்கு டீ இங்கே வந்திய? கிச்சனை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். அடி பாதகத்தி, கிச்சனை சுற்றி பார்க்க இங்கே என்ன டீ இருக்கு? சொல்லு டீ. கேட்கம்ல ஏட்டி, ஒரே தலைவலி பார்த்துக்க. யாருக்கு? என்ன இப்படி கேட்கா? எனக்கு தான் டீ. ஓ சரி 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 சொல்லு. அதான் ஒரு காஃபி கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன் பார்த்துக்க. ஓ காஃபி வேணுமோ? ஒரு நிமிஷம் நானே உன்னை பார்த்து பெருமைப்பட்டுட்டேன்னா பார்த்துக்கயேன். ஆ எதுக்கு டீ திடீர்னு கிச்சனுக்குள்ளே வந்தியா? சரி, ஒருவேளை நமக்கு ஹெல்ப் பண்ணத்தான் வாரா போலன்னு நினச்சிட்டேன் டீ. எத்தை ஏன் சிரிக்கியா? இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் இப்படி சிரிக்கியா? சேட்டை சேட்டை. ஏட்டி மலரு, காஃபி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து கொண்டு போய் கொடுட்டி. ஆ அசுக்கு, நான் ஏட்டி கொடுக்கணும்? பயபிள்ளை என்னமா பேசுது, நீ போய் குடுட்டி. ஏட்டி எனக்கு வேலை கிடக்கு, ஒழுங்கா கொண்டு போய் கொடுத்துருட்டி சொல்லிட்டேன். நான் ஏன் போகணும்? இந்த பெரிய பொண்ணு இருக்காங்களே, அவளை போக சொல்லு. ஏட்டி உன்ன ரெண்டு பேருமே எடுத்துட்டு போங்க டி.
அடியே மலரு, காஃபி உன் ஆளுக்கு நீ கொடு, என் ஆளுக்கு நான் கொடுக்கேன் டீ.
ஏட்டி மூஞ்சிலே அடிச்சிடவே ஓடிரு.
ஆ என்ன டீ, காஃபி கொடுக்கலாம் தானே சொன்னேன்.
அவ போய் கொடுப்பா, பேசாம நில்லுட்டி. எரும மாடு, நம்ம எதுக்கு டீ இங்கே வந்தோம்? சுற்றி முற்றி பாரு டீ, ஏதாவது வச்சிருக்காவளான்னு. பசிக்கு வேற, அதையாவது தூக்கிட்டு போய் திம்போம்.
ஆத்தி ஆமா, அதை மறந்துட்டோம் பாத்தியா. இங்கே தாண்டி எங்கேயோ பார்த்தேன். இ- இவிய கிட்ட நான் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீ தேடு டீ.
என்னத்தை தேடுறீங்க? இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்க, அப்பவுமே எல்லாம் காலி ஆயிட்டு. என்ன டீ சொல்லுத? ஏட்டி பெரிய பொண்ணு, விமலு அங்கே வெளியே தான் இருந்தாவ. இந்தா டீ, இந்த காப்பி கப்பை கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
என்ன டீ சொல்லுத? நானா?
ஆமா டீ, நீ தான் போகணும். அவ சிவாவுக்கு கொண்டு போவா. எனக்கு கிச்சனில் வேலை கிடக்கு கேட்டியா? நல்லா நம்மளை கோர்த்து விடுறா டீ. எத்தை எனக்கு எதுவும் தெரியாதுமா, அவளாச்சு நீயாச்சு, என்ன ஆளை விடுங்க டீ.
ஏட்டி இதை நான் தான் கொண்டு போகணுமோ?
ஆமாம்.
போறேன், போய் தொலைக்கிறேன்.
ஏட்டி சிவா எங்க? ஆ என் இடுப்பில் தாண்டி தூக்கி வச்சிருக்கேன், இறங்க மாட்டேங்கிறாங்க பார்த்துக்கோ.
என்னம்மா பேசுது? என்ன டீ சொல்லுத? ஆமாம் டீ, அதான் சொல்லுதேம்ல. இடுப்பை விட்டு இறங்க மாட்டேங்கிறாங்க பாத்துக்க. சோப்பா இடுப்பெல்லாம் வலிக்கு. ஏட்டி நீ ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன். எத்தனை அந்த ஆளை போய் விழுந்துருவ பாத்துக்க. ஆ அசுக்கு போட்டி. அடிப்பாளாம்ல அடிப்பா, ஓடிட மாட்டேன். ஏத்தே இவகிட்டலாம் என்னால் பேச முடியாது பார்த்துக்கோங்க. நீங்களாச்சு இவளாச்சு. நான் நான் போகிறேன்ப்பா. சப்பா கண்ணை கட்டுதே, முடியலை. இன்னமும் இவளால் என்ன பாடுபட போறனோ தெரியல. இந்த லூசு பயபலைய நம்ம தலையில கட்டிட்டாவளே, பேசியே கொள்ளுதா. ஆ இவ பேசவே மாட்டா. போடி முட்டைக்கண்ணி. ஏட்டி முட்டைக்கண்ணின்னு சொன்ன பார்த்துக்க, அப்படித்தான் டீ சொல்லுவேன். முட்டைக்கண்ணி. ஐயத்தே பாருங்கத்தே இவளை. ஏட்டி மலர் அப்படி சொல்லாத. அவ இந்த வீட்டு பெரிய மருமவ பாத்தியா, என்னை விட முந்திக்கிட்டா. அப்படித்தானே டீ? ஆமா ஆமா. உன் புருஷனை யாருட்டி கடைசியா பிறக்க சொன்னாவ? அதே இந்த வீட்டு சின்ன மருமவ நீ. போதும், ரொம்ப பீத்திக்காத. அடியே பெரிய மாமா கூப்பிட்றாவ பாரு. அப்படியா? ஆமாட்டி, ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்காவ. சரி சரி நான் போறேன். எத்தே பாத்தீங்களா, பெரிய மாமான்னு சொன்னோன்னே எப்படி ஓடுதான்னு. அவளுக்கு கொள்ள பாசம் இருக்குது டி. அத்தை அவ திருப்பி வர்றதுக்குள்ள நம்ம போயிடலாமே. ஆமா ஆமா. ராம்க்கு காப்பி கொண்டு போய் கொடுத்தியா? ஆ அச்சோ மறந்துட்டேனே. கோவப்பட போறான் டி. ஆ பெரிய மாமாவுக்கு கொடுத்துட்டு அப்படியே கொண்டு போறேன். ஆ சரி சரி.
வருதையா மறையாத சூரியனின் அம்சம் வருதையா, தரும இருக்கும் சிங்கம் வருதையா.
மாணிக்கம், அது யாரு அனுப்புனதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா இல்லையா? ம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு வேலை கொடுத்தா சரியா செய்யறதே இல்லை. என் தம்பியை போட வந்தவன் எவன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஆத்தி பயப்புல கோவமா இருக்குதே. ஒருவேளை தப்பான நேரத்தில் வந்துட்டோமோ? கூப்பிட்டு பார்ப்போம். ஆ ஏங்க?
ஆ அண்ணே, நான் அப்புறமா கால் பண்றேன். ஆ சரி, ஓகே, வேகமா கண்டுபிடிக்க பாருங்க. என்ன
ஆ அது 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 வந்து
என்ன டீ அங்கேயே ஏன் நிக்கியா?
இல்லை, ஆத்த காஃபி கொடுத்துட்டு வர சொன்னாவ.
சரி,
ஆ அதான் வந்தேன்.
அது எப்படி டீ காஃபி கப்பை நீ வச்சுக்கிட்டு அங்கேயே நின்னா அதுவா பறந்து வந்துருமோ?
உங்களை?
இங்க வாயேன்.
ஆ இல்லை வரமாட்டேன்.
இப்ப மட்டும் நீ வரலேன்னு பாத்துக்க. ஏன்
ஆ அதான் சொல்லுதேம்ல, உங்கள் அம்மா வெளியே தான் நிற்காவ.
இருக்கட்டும்,
ஆத்தி பயபுள்ள எப்படி பேசுது பாத்தியா? ஏங்க உங்கள் அம்மா வெளியே நிற்காவான்னு சொன்னேன். என்ன வெரச காஃபி கொடுத்துட்டு வெளியே வரணும்னு சொன்னாவ. நீங்கள் மட்டும் இப்படி பண்ணுதேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாவ. நீ இங்க வா. வாட்டி
ஆ வரேன். என்ன பண்ணுதியா?
என்ன பண்ணே?
கையை எடுங்க, யாராவது பாத்திர போகிறாங்க. எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க பார்த்துக்கோங்க.
இருக்கட்டுமே, என் பொண்டாட்டி மேல நான் கை வச்சிருக்கேன். இதை யாருட்டி கேப்பா?
ஆனால் நம்ம விஷயந்தான் அம்மாவுக்கு தெரியாதே.
என்னை பத்தி மலர்கிட்ட ஏதாவது?
ஆ இல்லைங்க, நாங்கள் எதுவுமே சொல்லலை பார்த்துக்கோங்க.
ஆ அது பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
ஆ போங்க.
என்ன டீ சாப்பிட்டியா?
இல்லை, நீங்கள் சாப்பிடாம.
ஏட்டி உனக்கு அறிவு இல்லை? ஆம்பளைங்க நாங்கள் வெளியே போயிட்டு வருவோம், இப்படியே பட்னியா கிடப்ப? இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இங்கே வேணாம் பார்த்துக்க. பசிச்சதுன்னா வச்சு சாப்பிடு, சரியா?
ஆ இல்லை, அது வந்து.
உன்னை சாப்பிடுன்னு சொன்னேன்.
ஆ சரி.
ஆமா, என்னை பத்தி தெரிஞ்சதும் உனக்கு பயமா இல்ல?
என் புருஷனை பார்த்து நான் ஏன் பயப்படணும்? இல்லை கேட்கேன்.
ம் சரி டடி.
நம்மளை பற்றி வீட்டில் எப்போ சொல்லுவியா?
அது அது வந்து அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கட்டுமே.
அவியலுக்கு தான் பொண்ணே பிடிக்க மாட்டேங்க.
அதெல்லாம் பிடிக்கும். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குதுல்ல?
நம்பிக்கை இல்லாமல் தான் உங்கள் வீட்டில் இருக்கணும். நீங்கள் கூப்பிட்ட உடனே ஓடி வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்? இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசாதிய சொல்லிட்டேன்.
சாரி டி. மலர் ஏதாவது உன்கிட்ட சொன்னாங்களா?
எதை பற்றி கேட்கியா?
இல்லட்டி, அவங்க அப்பாவை பத்தி இல்ல அந்த சக்தியை பத்தி.
ஏன் திடீர்னு இப்படி கேட்குறாவ?
என்ன டி?
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே.
அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்து சொல்லிடணும், சரியா? ஆமா, அந்த சக்தியை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஏன் திரும்ப திரும்ப இதையே கேட்கியா?
அது வந்து சும்மா தான் கேட்கேன், சொல்லிட்டி என் செல்லல.
அவன் சரியான சொல்லு கேட்டியலா? ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போதே மலர் மேலே அவனுக்கு ஒரு கண்ணு.
என்னட்டி சொல்லுதா?
அட ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் அவள் பின்னாடியே சுற்றுவான் பார்த்துக்கோங்க. சுக்கி கூட ஒரு தடவை திட்டி விட்டாளே, ஆனால் பயப்புள்ள அவளை விடாது பார்த்துக்கோங்க.
என்னட்டி சொல்லுதா?
ஆமாங்க, டெய்லியும் வந்து வந்து அவளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்புறம் அவளால் தாங்கிக்கிட முடியலை. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போகவே இல்லை.
அப்படியா? இதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
ஆ அது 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 வந்து
என்ன அதான் கேட்கல, பதில் சொல்லிட்டி.
இல்லை, அது வந்து நான்
அப்பனா மூணு பேரும் கூட்டு களவாணிங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. சிவா கிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தோம்.
அப்ப ஏன் சொல்லல?
மலர் தான்.
மலரா? என்ன சொல்லுதா?
ஆ இல்லை, மலர் தான் சொல்ல வேணாம்னு சொன்னா பார்த்துக்கோங்க.
ஏன் அப்படி சொன்னா?
அது அது வந்து சிவாவுக்கு தெரிஞ்சிட்டுனா ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துட்டா. அதுவும் அவங்க அப்பா வேற மிரட்டி வச்சிருந்தாரு. நாங்கள் கூட மலர் வீட்டுக்கு போவே இல்லையே.
இவ்வளவு நடந்திருக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணல, அப்படித்தானே?
ஆ அப்படிலாம் சொல்லாதியா, மலர் சொன்னதுனால தான் சொல்லலை.
இப்ப எதுக்கு சொன்ன?
ஆ இது நல்லா இருக்குதே, நீங்கள் தானே கேட்டியா, அதனால தான் சொன்னேன்.
இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆமாம்.
எட்டி ஒன்று பலார்னு ஒன்று விட்டுவேன் பார்த்துக்க.
என்னங்க
ம்
போதும், ரொம்ப நேரம் ஆயிட்டு. நான் இன்னும் வெளியே போகலைன்னா அத்தைக்கு சந்தேகம் வந்துடும் பார்த்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ, இரு.
இல்லை நேரம் ஆயிட்டுங்க.
அதான் சொல்லுதேன்ல, என் கள்ளி. ம்.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் ஆசைதான், உன் கதையாசைதான் ஆசை.
உன்னை போல ஊருக்குள்ள யாரும் இல்ல, அட சத்தியமா வேற ஒண்ணும் தேவையில்ல.
ஏன் இப்போ இங்கே வந்து உக்காந்துருக்காவ? என்னங்க, ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்கியா?
ஒன்றும் இல்லை டி, சும்மாதான்.
ஏன் ஒரு மாதிரி இருக்கியா? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி.
அப்புறம் என்ன ஆயிட்டு? நீங்கள் இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்கிட்ட சொல்லக்கூடாதோ?
உன்னை இங்கே கூட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவனோ?
இப்படியெல்லாம் சொல்லாதையே சொல்லிட்டேன். அங்கே இருந்ததை விட உங்கள் கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். பார்த்தீங்களா?
சாரி டி முட்டக்கணி, கோவப்படாத.
இன்னொரு தடவை இப்படி சொன்னிய மூஞ்சிலே அடிச்சு போடுவேன்.
ஓ மேடம்க்கு அவ்வளோ தைரியம் ஆயிட்டு.
ஆமாம், நான் யாரு? இந்த ரவுடி பையன் ராமோட பொண்டாட்டி. உங்களுக்கு இருக்கிற வீரம் எனக்கு இருக்காதோ என்ன?
நல்லா தாண்டி பேசுத.
என்ன பண்ணுவியா?
என் சின்ன குட்டி பட்டு குட்டி என்ன சொல்லடா, உன் பாசத்துக்கு இடையில் ஏதோ இல்லடா. பூமி போல என்னை எண்ணி சுத்தி வரும் சந்திரனே, நூறு ஜென்மம் கூடவே வாழ வேணும் ஒண்ணு.
ம், பொம்மை மாதிரி இருப்பா பாரு, அழகி என் செல்லம்.
இப்போ என்ன பண்ணியா?
என்ன டீ
ம் போங்க, நான் போகிறேன்.
வாங்குறப்ப வாங்கின,
சும்மா இருங்க.
கொடுக்குறப்ப எல்லாரும் வாங்கிக்கிறீங்க டீ, அதுக்கப்புறம் போங்க போங்கன்னு சொல்ல வேண்டி நல்லாத்தே இருக்குது. ஏட்டி உன் அம்மாவுக்கு இங்க கம்ஃபர்டபுளா இருக்கா?
அம்மா இப்போதான் சொன்னாவ,
என்ன
உங்களை மாதிரி ஒரு பையன் கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணுமா.
அப்படியா சொன்னாவ?
ஆ, நீங்கள் என் அம்மைக்கு எல்லாம் பார்த்து பார்த்து செய்தியலாமா, ஒரு பையன் இல்லைன்ற குறைய நீங்கள் நிறைவேற்றிட்டீங்களாமா அப்படின்னு சொல்லி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாவ தெரியுமா?
ஏட்டி நீ சந்தோஷமா இருக்கேல்ல?
ரொம்ப. ம்
உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் டி, ஏன்னா நீ என் உசுறு. கேட்டியா?
எனக்கும் தான்.
உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குதுல்ல?
இப்படியே சொல்லாதியா, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமையே உங்கள் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி கண்டிப்பா நான் உன் ஊரறிய உன்னை பொண்டாட்டியை ஏத்துக்குவேன் டி. உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். ஊருக்குள்ள உன் கையை பிடிச்சிக்கிட்டு நடப்பேன். கேட்டியா?
தெரியும்.
ஏட்டி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட இரேன், ரொம்ப நாளாயிட்டு.
ஓடிருங்க சொல்லிட்டேன். அம்மா அத்தைலாம் இருக்காவல, என்ன நினைப்பாவ?
என்ன நடப்பாங்க? நான் உன் புருஷன் டி.
ஆ, அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நான் போகிறேன்.
ஏட்டி நீ என்ன டீ எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கவ?
ஆமாம், காலையிலேருந்து உங்களை பார்க்கலையா, அதான் சேத்த பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். நீங்கள் என்னடானா இப்படி பண்ணுவியா? விடுங்க, நான் போகிறேன்.
ம்,
ம்.
நீ சந்தோஷமா இருக்கேல, எனக்கு அது போதும். உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளுடி.
எனக்கு ஒன்றும் வேணாம், இந்த குடும்பம் மட்டும் போதும்.
அப்ப நான் வேணாமோ?
ஏங்க உங்களால் தானே எனக்கு இப்படிப்பட்ட குடும்பம் கிடச்சிது. அத்தை அவங்க பொண்ணு மாதிரி என்னை பார்க்குறாவ தெரியுமா?
அப்படியா?
எந்த பயமும் இல்லாமல் இந்த வீட்டில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்னா அதுக்கு நீங்கள் தானே காரணம். உங்களை புருஷனாக அடையிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்துக்கோங்க.
ஏட்டி அப்படிலாம் சொல்லாத. இந்த தேவதை கிடைக்க நான் தான் டீ குடிச்சு வச்சுக்கணும். அழகி.
சரி விடுங்க, கொஞ்ச நேரம் போதும், நான் போகிறேன்.
ம் சரி போ.